எல்லாவற்றையும் செய்ய வல்லமையுள்ள ஒரு தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். அவராலே ஆகாததென்று ஒன்றுமில்லை. சொல்லுகிற உம்முடைய கரத்தினாலே எல்லாம் ஆகும் என்று எழுதப்படும். அவருடைய கரம் எல்லாவற்றையும் செய்யும். சங்கீதம் 33:9 சொல்லுகிறது, அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட. பாருங்களேன், தேவன் தம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்விலே யாருக்கு இந்த நன்மைகள், யாருக்கு இந்த ஆசீர்வாதங்கள், யாரெல்லாம் தேவனை சார்ந்து நிற்கிறார்களோ, சங்கீதம் 33:12 சொல்லுகிறது, கர்த்தரை தங்களுக்கு தெய்வமாக கொண்ட ஜாதியும். பாருங்களேன், தேவனை சரியாய் அறிந்து, தேவனை சரியாய் உணர்ந்து அவருடைய பிள்ளைகளாய் நிற்கிற போது வார்த்தை சொல்லுகிறது, கர்த்தரை தங்களுக்கு தெய்வமாக கொண்ட ஜாதியும் அவர் தமக்கு சுதந்திரமாக தெரிந்து கொண்ட ஜனமும் பாக்கியம் உள்ளவைகள். அவர்கள் தான் ஆசீர்வதிக்கப்படுகிறார்கள் எல்லா சூழலிலும். வேதம் சொல்லுகிறது, தேவன் இந்த புதிய மாதத்துல நமக்காக எல்லாவற்றையும் செய்வார். அல்லேலூயா. மார்க் 9:23 அப்படி சொல்லுகிறது, விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் ஆகும். ஒவ்வொரு நாளும் மூன்று காரியங்கள் ஆண்டவருக்கு மகிமையுண்டான. தேவனாலே கூடாத காரியம் ஒன்றுமில்லை. ஆகையால் சந்தோஷமாயிருங்கள், மகிழ்ச்சியாயிருங்கள், கர்த்தருக்குள்ள என்ன செய்யுங்க, களி கூறுங்கள். அவர் என்ன செய்வார்? எல்லாம் செய்வார். இரண்டாவது, தேவனாலே ஆகாத காரியம் என்று ஒன்றுமில்லை, விசுவாசமாயிருங்கள். ஆண்டவர் நிச்சயம் என்ன செய்வார்? செய்வார். ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். மூன்றாவது, தேவனாலே ஆகாத காரியம் என்று ஏதும் இல்லை, நம்பிக்கையோடு கூட இருங்கள். நிச்சயமாகவே முடிவு உண்டு. உன் நம்பிக்கை ஒரு நாளும் வீண் போகாது. ஆண்டவர் சொல்லுகிற போது சொன்னார், இது மனுஷராலே கூடாதவைகள். லூக்கா 18 அப்படி சொல்லுகிறது, 27ஆம் வசனம், இது மனுஷரால் கூடாததுதான், ஆனா தேவனால் என்ன செய்யுமா? கூடும் என்று எழுதப்பட்டிருக்கிறது. கூடுன்னு சொன்னா எல்லாம் சேரும்னு அர்த்தம். கூடுன்னு சொன்னா ஒவ்வொரு நாளும் அநேக வார்த்தைகள் அங்கே போடப்பட்டிருக்கிறது. ஏன் இவைகளை சொல்லுகிறோம்? நீங்கள் தேவனை சரியாய் அறிந்து கொள்ளுங்கள். வேதம் சொல்லுகிறது, வெளிப்படுத்தல் 3:7 சொல்லுகிற போது அங்கே போடப்பட்டிருக்கிறது, ஒருவனும் பூட்டக்கூடாதபடி திறப்பார், ஒருவனும் திறக்கக்கூடாதபடி பூட்டுவார். ஆண்டவர் மகிமைப்படட்டும். அந்த வார்த்தை சொல்லுகிறது, யோபு 12:14 யோபு சொல்லுகிறான், அவர் இடித்தால் ஒருவனும் அதை கட்ட முடியாது, அவர் பாருங்க, அங்க சொல்லப்பட்டிருக்கிறது, அவர் இடித்தால் ஒருவனும் கட்ட முடியாது, அவர் மனுஷனை அடைத்தால் ஒருத்தனும் அவனை என்ன செய்ய முடியாதா, விடுதலை ஆக்க முடியாது. தேவனுக்கு மகிமை. ஏன்னா ஒரு சர்வ வல்லமையுள்ள தேவன். ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். இந்த கால வேளையிலே தேவன் நம்மோடு கூட பேசுகிற காரியங்களை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். அவரால் எல்லாம் செய்ய முடியும். இதை முடியுமா அப்படின்ற ஒரு கேள்வி அவரிடத்துல இல்லை. இதை அவராலே மாற்ற முடியுமா, ஆசீர்வதிக்க முடியுமா? ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். ஆண்டவராலே கூடாத காரியம் என்று ஒன்றும் இல்லை. ஆண்டவர் நம்ம கிட்ட என்ன எதிர்பார்க்கிறான்னு சொன்னா, விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் ஆகும், விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும்.